Friends, I want to talk to you about one முக்கியமான ஒரு விஷயம், one important topic, testosterone, low testosterone. இந்த டெஸ்டோஸ்டீரான் மேல ஒரு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. இந்த டெஸ்டோஸ்டீரான் இன்ஜெக்ஷன்ஸ் நிறைய பேர் எடுத்துக்கிடுவாங்க, நல்ல ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எடுப்பாங்க. ஸோ டெஸ்டோஸ்டீரான் பத்தி கேள்விப்படுகிற மேல் மஸ்குலைன் ஹார்மோன் நேச்சுரலா செக்ரேட் ஆகும். ஸோ இத பத்தி கேள்விப்பட்டவங்க எல்லாம் அதை எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அபியூஸும் ஆகும். ஸோ திடீர்னு ஒரு பேன் வந்துச்சு, இந்த டெஸ்டோஸ்டீரான் இன்ஜெக்ஷன்ஸா எடுக்கக்கூடாது, ப்ராஸ்டேட் கேன்சர் வந்துடும். எஸ், இதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பேன் இருந்துச்சு. ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, அதாவது மெனோபாஸ். மெனோபாஸ்னானது மாசம் மாசம் அந்த பீரியட்ஸ் பருவம் எய்திய காலத்திலிருந்து விமனுக்கு அந்த ரீப்ரொடக்ஷன் ஏஜ் தாண்டி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல நின்றோம். கிட்டத்தட்ட 45, 46, 47, 50 வரைக்கும் பீரியட்ஸ் வரும், அதுக்கப்புறம் நின்றோம். சோ இதே மாதிரி மென்னுக்கு அப்படி இருக்காது. ஆனாலும் இப்போ என்ன சொல்றாங்க, இந்த மெனோபாஸ் நிக்கும் போது பெரிய மெனோபாசல் ஏஜ்ல எல்லாம் விமன் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. லோ மூடு இருக்கும் அவங்களுக்கு, மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், மூளை மந்த பிடிச்சி இருக்கும், ஏன் அழுறோம் தெரியாது, ஏன் சிரிக்கணும் தெரியாது, ஏன் எரிச்சல் படுறோம் தெரியாது. சோ இது வந்து ஒரு பயங்கரமான பீரியட் ஃபார் விமன். அப்போ ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு தெரப்பி கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஐயோ வேண்டாம், அதுக்கு பிரஸ்ட் கேன்சர் வரும்னு சொல்லி அதை நிறைய பேர் பயம் காட்டினாங்க. இப்போ ரீசெண்டா நோ கேன்சர், அதனால வர்ற கேன்சர் கம்மி வராது அப்படின்னு சொன்னாங்க. சோ நேச்சுரலா கேன்சர் வரலாம், அதுதான் இருக்குமே வழியே இந்த ஹார்மோனை ரீப்ளேஸ் பண்றதுனால ஃபீமேல் ஹார்மோன்ஸ ஒன்றும் கேன்சர் இன்சிடென்ஸ் கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அதை பத்தி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ another good news, FDA, okay, Food and Drugs Administration. Okay, so இந்த FDA இப்போ ரீசெண்டா என்ன சொல்லியிருக்கு, அந்த லோ டெஸ்டோஸ்டீரானுக்கு உங்களுக்கு டெஸ்டோஸ்டீரான் ரீப்ளேஸ் பண்ணுங்க, ரெஸ்பான்சிபிளா பண்ணுங்க, கேர்ஃபுல்லா பண்ணுங்க, நல்லா உணர்ந்து, அது ஏன் போகுது, ஓகே, நல்லா உணர்ந்து பண்ணுங்க. ஓகே, சோ டெஸ்டோஸ்டீரான் பத்தி சொல்றேன். நான் சாட் ஜிபிடி இருந்து நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அப்பப்ப இதை ரெஃபர் பண்ணி சொல்லுவேன். So testosterone is the primary male sex hormone, okay, responsible for muscle mass. Yes, நிறைய பாடி பில்டர்ஸ் இதை அபியூஸ் பண்ணுவாங்க. ஆனாலும் இந்த மசில் மாஸுக்கு என்னது வேணும்? மசில் நல்லா இருக்கணுமா? எஸ், டெஸ்டோஸ்டீரான் வேணும். லிபிடோ, லிபிடோன்னா என்னது? Sexual desire. நிறைய பேருக்கு இந்த லிபிடோவே இருக்காது. கல்யாணம் பண்ணிடுவாங்க, இல்ல கல்யாணம் பண்ணலாமான்னு நினைப்பாங்க.
இந்த லிபிடோ இருக்க, ஆசை இருக்க, செக்ஷுவல் ஆசை. ஓகே, நிறைய நிறைய மதங்கள்ல, இன்க்ளூடிங் என்னுடைய மதம் கிறிஸ்டியானிட்டி, இத பத்தி தப்பா பேசுவாங்க. லிபிடோவா தப்பு, நீ பாவி, கடவுள்கிட்ட மன்றாடு, இந்த லிபிடோவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி லிபிடோ இருக்குதா தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தவறான விதத்தில் அந்த லிபிடோவை யூஸ் பண்ணாதான் தவறு. Okay, so low libido, fatigue. ஆம்பளைங்களா இருப்பாங்க, ஆனா டயர்டா இருப்பாங்க. அந்த பொண்டாட்டிகளாவது அவன் நல்லா வேலை பார்த்துட்டு சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மென்னுக்கு ஒரு ஃபட்டீக், டயர்ட்னஸ், அன்எக்ஸ்பிளைன்டு டயர்ட்னஸ், வேலை பார்க்கவே இஷ்டம் இருக்காது, வெளியே போகவே இஷ்டம் இருக்காது, வீட்டுல ரெண்டு வேலை செய்யணுமா அது கூட இஷ்டம் இருக்காது. சோ ஃபட்டீக் இருக்கும். அதுக்கப்புறம் மூட் சேஞ்சஸ் இருக்கும், மசில் லாஸ் ஆயிடும். மசில் என்ன செய்யும், வீக்கா போயிடும். வயசான ஆம்பளைங்கன்னா அவங்களுக்கு அந்த சதைகள் தொங்கும். கையை அப்படி தூக்குனாங்கன்னா இங்கெல்லாம் தொங்குது அப்படின்னா மசில் லாஸ் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, சோ டெஸ்டோஸ்டிரானை ஈஸியா ரீப்ளேஸ் பண்ணலாம். டெஸ்டோஸ்டிரான் ஜெல்ஸ் இருக்கு, டெஸ்டோஸ்டிரான் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கு, ஆயில் இன்ஜெக்ஷன்ஸ் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆர் 21 டேஸ்க்கு ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் அப்படிலாம் போட்டுக்கலாம். டீப் ஐஎம்மா கொடுக்கணும். ஸோ நிறைய பேருக்கு அன்எக்ஸ்பிளைன்டு வெறுப்பு, வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இருக்காது, வேலை செய்ய முடியாது, மசில் லாஸ் இருக்கும், அதனால டயபெட்டிஸ் வரும். Not the point, overall wellbeing தான். சோ இந்த டெஸ்டோஸ்டிரான் இல்லாததுனால மென்டல் டிக்ளைன் வரலாம், கேன்சர் கூட வரலாம். டெஸ்டோஸ்டிரான் கரெக்டா செக்ஷுவல் ஹார்மோன்ஸ், செக்ஷுவல் லிபிடோ அதெல்லாம் நினைக்காதீங்க. அது கடவுளுக்கு இணையாக இந்தியன் கல்ச்சர்ல மகாலிங்கம். ஓகே, லிங்கமா கடவுளுக்கு இணையாக வணங்குகிறார்கள். சோ செக்ஷுவல் எனர்ஜி தான் லைஃப். உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க செக்ஷுவல் எனர்ஜியை ப்ரொமோட் பண்றீங்களோ, அசிங்கமா பேசுறீங்களோ, அசிங்கமா டைரக்ஷன் எடுத்தாலும் sexual energy is a holy energy. So அந்த எனர்ஜி நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் வராது, மென்டல் டிக்ளைன் வராது, ஒபிசிட்டி வராது, டயர்ட் ஆகாது, பெர்ஃபார்ம் பண்ண முடியும். Yes, you need testosterone. ஈஸியா ரீப்ளேஸ் பண்ணலாம். டீப் ஐஎம் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, ஃபிளாஷ் பண்றோம். நல்ல ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் அல்லது நல்ல இன்ஜெக்ஷன் போட தெரிந்த பழகின ஒரு நபர். நிறைய டாக்டர்ஸ்க்கு இந்த காலத்துல இன்ஜெக்ஷனே போட தெரியாது. ஏன்னா அது யார் வேலை? நர்ஸ் வேலை. எஸ், சோ நிறைய டாக்டர்ஸ்க்கு கூட கரெக்டா இன்ஜெக்ஷனை போட தெரியாது. டீப் ஐஎம்னா, டீப் இன்ட்ரா மஸ்குலர் இன்ஜெக்ஷன்னா என்ன நீடில் யூஸ் பண்ணணும், என்ன யூஸ் பண்ணணும். ஐவி நீடில் தான் யூஸ் பண்ணணும். அது அந்த காலத்துல. இந்த காலத்துல எல்லாம் வென்ஃபிளான் அப்படி வந்துருச்சு. அந்த காலத்துல நம்ம 23 லாங் ஐவியா லாங் நீடிலா இருக்கும். ஓகே, அதை வச்சு டீப்பா மசிலுக்கு அடியில போடணும். ஓகே, சோ இன்னும் இதை பத்தி நிறைய பேசுவோம்.